பேரிச்சை தான் பலன் அதிகம், நம்மளுடைய நாட்டு ஈச்சை பலன் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய நாட்டு ஈச்ச மரத்துக்கும் நிறைய இப்போ அந்த பேரிச்சையை வச்சு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு வணிகம் போயிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், சவுதி அரேபியா பாலைவனத்துலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய களிமா, அஜ்வா, மப்ரூம் இப்படி பல வகையான பேரிச்சம் பழ வகைகள் இருக்குது. இதை ஒரு சாதாரண மனிதனால் வாங்க முடியாது. ஏன்னா ஒரு கிலோ வந்து 800 ரூபாயிலேருந்து 2000 ரூபா வரைக்கும் இந்த பேரிச்சம்பழம் விலை விற்பனை ஆகிட்டுருக்கு. ஆனால் மனிதர்களுடைய மனோபாவம் எப்படி இருக்குன்னா, அந்த பழத்துக்கு தான் அவ்வளோ சத்து இருக்குது, என்னுடைய மனைவிக்கு வந்து ஹெச்பி குறைஞ்சி போச்சு ஐயா, அதனால் அந்த களிமான்ற பேரிச்சம்பழத்தை வாங்கி சாப்பிட்லாமான்னு என்கிட்ட கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், இந்த நம்மளுடைய மண் சார்ந்த நிலப்பகுதியில் இதை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க குலை வச்சிருச்சு, ஈச்சம் குலை வச்சிருக்கு பாருங்க. இதுக்கு பேர் 2 அடிக்கு மேலே வளராது. இதுக்கு பேர் சித்தி.